Chennai Ayanavaram பகுதியைச் சேர்ந்தவர் பத்தொன்பது வயதான நித்தின் சாய். மயிலாப்பூரில் உள்ள தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். நித்தின் நேற்றிரவு நண்பர் அபிஷேக்குடன் பைக்கில் சென்றுள்ளார். திருமங்கலம் பள்ளி சாலை அருகே சென்று கொண்டிருந்த போது பின்னால் வேகமாக வந்த கார் மோதியது. அபிஷேக் மற்றும் நித்தின் தூக்கி வீசப்பட்டு நித்தின் சம்பவ இடத்திலேயே இறந்தார். திருமங்கலம் போலீசார் நித்தின் சாய் உடலை கைப்பற்றி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடிய அபிஷேக்கை அருகில் இருந்த மருத்துவமனையில் சேர்த்தனர். போலீசார் தப்பியோடிய கார் டிரைவரை தேடி வந்தனர். இது விபத்து இல்லை, கொலை என நித்தின் சாய் குடும்பத்தினர் கூறினர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது திட்டமிட்டு காரில் வந்து மோதியது தெரிந்தது. நித்தின் சாய் நண்பர்களிடம் விசாரித்தனர். கே கே நகர் பகுதியைச் சேர்ந்த பிரணவ் என்ற கல்லூரி மாணவன் அதே பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவியை காதலித்து வந்துள்ளார். மாணவியிடம் வெங்கடேஷ் என்ற கல்லூரி மாணவனும் பேசி வந்துள்ளார். இதனை மாணவி பிரணவிடம் கூறிய நிலையில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கோஷ்டி மோதலில் இருதரப்பினரும் நேற்று அண்ணா நகர் பகுதியில் கூடியுள்ளனர். வெங்கடேஷ் தரப்புக்கு ஆதரவாக நிதின் சென்றதாக கூறப்படுகிறது. வாய் தகராறுக்கு பின் நிதின் மற்றும் அபிஷேக் பைக்கில் புறப்பட்டுள்ளனர். பிரணவ் நண்பன் சந்துரு காரை வேகமாக இயக்கி பைக்கில் மோதி தப்பிச் சென்றுள்ளார். பிரணவ், சந்துரு, சுதன், ஆரோன் ஆகிய நான்கு பேரின் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். காரை ஏற்றி கொலை செய்த சந்துரு திமுக தலைமைக் கழக செயற்குழு உறுப்பினர் கே கே நகர் தனசேகரனின் பேரன். சந்துருவின் தாயும் திமுகவில் உள்ளதால் பணத்தையும் பதவியையும் வைத்து கொலையை விபத்தாக மாற்ற முயற்சிக்கின்றனர் என நிதின் குடும்பத்தினர் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டனர்.
அவர் எப்படி போறா நீ அந்த நீ எடுத்துக்கிறியா? நான் எத்தனை போறேன். அந்த இதுல போயிட்டு கியூப் கீழ பைக்கில் ஒரு ஆடா ஆடா.
என் பையன் பேரு நித்தின் சார். அவன் ஃப்ரெண்டோட பர்த்டேக்காக போயிருந்தான். போயிட்டு பசங்கெல்லாம் அண்ணா நகருக்கு சாப்பிட போச்சுங்க. அவங்க சாப்பிட்டு வரும்போது என் பையனோட ஜூனியர் பையன் என்ன பண்ணான், இந்த மாதிரி எனக்கும் இன்னொரு பையன், அதாவது வெங்கடேசன் தான் என் பையனோட ஜூனியர், அவனுக்கும் சந்துருன்ற பையனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை, நீ வாண்ணா அப்படின்னு சொல்லி கேட்பான். என் குழந்தை இன்னொருத்த வண்டியில போகுது. அதனால அது விருப்பம் இல்லைன்னா கூட என்ன பண்ணுச்சு, போச்சு. போகும்போது என்ன பண்ணிருக்கானுங்க, அந்த சந்துரு அப்படின்றவங்க வந்து
சந்துருன்றவர் யாருமா? ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
சந்துரு சந்துருன்றவங்க யாருன்னா தனசேகர், அதாவது என்ன வந்து டிஎம்கே கவுன்சிலரோட பேரன், கனிமொழி அவங்க அம்மா பேரு. அவங்க அம்மா வந்து டிஎம்கேல மகளிர் அணி செயலாளர் இருக்காங்க. அப்பா பேரு சுரேஷ். இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், என் பையனுக்கும் அவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. வர சொல்லிட்டு இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த பையன் இந்த குழந்தைங்க வந்து வேகமா கார்ல துரத்திட்டு வந்திருக்கான். பசங்க என்ன பண்ணிருக்காங்க, ஃபிட் ஆயிடுச்சுங்க. ஃபிட் ஆனதை என் பையனும் அபிஷேகம் போனதை இவன் ஃபாலோ பண்ணிட்டு போய் இடிச்சுட்டான். இடிச்சுட்டு என்ன பண்றான், ரிவர்ஸ் வந்து மறுபடியும் இடிச்சுட்டு பையன் செத்துட்ட பிறகு நடி திறந்து சிரிச்சிருக்கான். சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்களுக்கு காட்டவே இல்லை. நேர்ல பார்த்து ஒருத்தர் சொல்றாரு, கார் அவ்வளோ ஃபாஸ்டா போகுது, அந்த குழந்தைங்க உயிருக்கு பயந்து ஓடுதுங்க, கார் அவ்வளோ ஃபாஸ்டா ஓடுது. ஆனா என் புள்ள என் புள்ள
நேற்று நைட்ல இருந்து நாங்க இருக்கோம் சார். குழந்தைங்க எங்க ஹாஸ்பிட்டல்ல போட்டீங்க, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நாங்க உக்காந்துக்கிறோம். இன்னும் ஒரு நீதி கிடைக்கல சார் எங்களுக்கு.
எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டேன்றாங்க.
இவ்வளவு சார். இது அந்த அண்ணா நகர்ல கம்மத்து கம்மத்து சிசிடிவி கேமரா வச்சுக்கிறாங்க. ஒரு சிசிடிவி கேமரா கூட சார் இன்னும் வந்து போட்டோச்சு கிடைக்கலையா சார் இங்க? என்ன சார் இது அக்கிரமா இருக்குது? பணம் இருக்கவனுக்கு ஒரு நீதி, பணம் இல்லாதவனுக்கு ஒரு நீதியா சார்? என்ன சார் இது?
ஆக்சிடென்ட்
இந்த நீதி எங்களுக்கு வந்து நீதி வேணும் சார். இல்லனாக்கா இந்த இந்த இடத்த விட்டு நாங்க நவரவே மாட்டோம் சார். இல்லைன்னா நாங்க தர்ணா போராட்டம் சார்.
ஆக்சிடென்ட்னா எஃப்ஐஆர் ஃபைல்
உயிர் கூட விடுறதுக்கு தயங்க மாட்டோம் சார் என் பிள்ளைக்காக நான்.
ஆக்சிடென்ட்னா எஃப்ஐஆர் எடுக்கிறேன்றாங்க, மர்டர் எடுக்க மாட்டேன்னு. குழந்தை நேற்று நைட்டு ரெண்டு மணி மார்ச் வந்து போச்சு, இன்னும் வரல, இன்னும் வரல. நாங்க என்ன பண்ணுவோம்? பணம் இருந்ததுன்னா, அரசியல் பலம் இருந்ததுன்னா நீங்க யாரை வேணா சாவடிப்பீங்களா? கண்டிப்பா அந்த பசங்க பண்ணிருப்பாங்க.